தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழலோதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்து லைட்டாக திட்டுறாரு. ஓகேங்களா? நற்செய்தி படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்கிறாரு. என்னடா சின்ன பிள்ளைங்க மாதிரி பே பேசிட்டு விளாண்டுட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ ஆழமாக விண்ணரசை பற்றி நான் எடுத்து உரைச்சிட்ருக்கேன், ஆனாலும் நீங்கள் இப்படி இவன் இப்படி அவன் இப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் திட்டுறாரு. ஓகேங்களா? இது நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்ம பொருந்தும். என்ன சொல்கிறோம்? ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் அது உங்களோட திறமையால் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறோம். அதாவது நம்மளுடைய திறமையால் நடந்தது, என்னோடய திறமையால் தான் இந்த பரிசு எனக்கு கிடச்சிச்சு, இந்த நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். அதுவே ஏதாவது தப்பு நடந்தால், சார் கடவுள் நம்மளை இப்படி பழி வாங்கிட்டாரே, கடவுள் இப்படி பண்ணுறாரே, கடவுள் இப்படி பண்ணுறாருன்னு அவர் மேலே பழி போடுறது. ஓகேங்களா? முதல்ல கடவுளுடைய வழி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் காட்டும் வழியில் நம்ம நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? ஒரு சில தடங்கல்கள்லாம் வரதான் செய்யும். ஓகேங்களா? அதையெல்லாம் நம்ம தாண்டி போனால் தான் விண்ணரசுக்குள்ளே நுழைய முடியும். ஓகேங்களா? அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. பட் நாம் எல்லோரும் சின்ன குழந்தைங்க கிடையாது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் மெச்சூரான வயசில் இருக்கிறோம். அதனால் இனிமேலாவது பாவம் எது நல்லது எதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம எல்லாருமே புது நன்மை வாங்கியிருப்போம். பாவத்தை பற்றிலாம் படித்து ஒப்புரவு அருட்சாதனம்லாம் வாங்கி புது நன்மைலாம் வாங்கிட்டோம். அதனால் பாவம் எதுன்னு தெரிஞ்சு அதில் நாம் இறங்கக்கூடாது. சிறு பிள்ளைகள் மாதிரி நாம் வாழ்ந்துடக்கூடாது. அதாவது எதுவும் தெரியாத மாதிரியே நடிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நாம் இயேசு காட்டிய வழியில் நடப்போம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.